எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். உங்களுள் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். சீமான் அவர்கள் வாயால் தான் கேடு அப்படின்னு சொல்லிட்டு நான் யாருக்குனே சொல்லிட்டேன். மறுபடியும் அது நிரூபணமாக இருக்குது. மறுபடியும் அவர் என்ன பண்ணி வச்சிருக்காருன்னா, அவர் வாயாலே ஒப்புக்கொண்டிருக்காரு, நானும் அந்த நடிகையும் ஒன்றாக 6 மாதங்கள் வாழ்ந்திருக்கிறோம் அப்படின்ட்டு ஒப்புக்கொண்டிருக்காரு. அப்புறம் கடந்த ஒரு 3 மாதங்கள் 4 மாதங்களுக்கு நான் நடிகைக்கு 50,000 கொடுத்தேன் அப்படின்னு ஒப்புக்கொண்டிருக்காரு. அந்த 2 கோடி மேட்ரு மட்டும் அவர் இன்னும் ஒத்துக்கிடலை. நாளைக்கு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சாருன்னா அதில் தெரியும், ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கிடுவார், சொல்ல முடியாது. அப்படி ஒரு நிலைமையில் இருக்கிறவர் தான் இப்போ சீமான். இன்றைக்கி ப்ரெஸ் மீட் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு விஜயலட்சுமி யாருன்னே தெரியாதுன்னு சொல்லுவார். நாளைக்கு ஒரு 6 மாதம் பழக்கம் பாரு, அடுத்த நாள் இல்லை ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 6 மாதம் பழக்கம் அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் இல்லை நான் நடிகைக்கு வந்து ஒரு 50,000 50,000 கொடுத்துட்டு இருந்தேன் மாதம் மாதம், அவங்க பரிதாபப்பட்டு வந்து கேட்டாங்க. பரிதாபப்பட்டு வந்து கேட்குறவங்க எல்லாருக்கும் அள்ளி கொடுக்குற அளவுக்கு இருக்காரா சீமான் அப்படின்ட்டு கேட்க தோணுது. பல ஏழை மக்கள் இன்றைக்கி பஸ் ஸ்டாண்டுலலாம் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் ஒரு 50,000 50,000 கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் மக்களே. அப்படி இந்த விஜயலட்சுமி சீமான் விவகாரத்தில் அப்படி என்ன தான் நடக்கிறது, வாங்க வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த புகார் எப்போ அளிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர், அதாவது 2023 லாஸ்ட்டில் வந்து அளிக்கப்பட்டிருக்கு. என்ன புகார் விஜயலட்சுமி அவர்கள் ஃபஸ்ட்டு வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் போய் அளிச்சிருக்கிறாங்க அப்படின்ட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா, சீமான் அவர்கள் என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற புகாரை தான் விஜயலட்சுமி அளிச்சிருக்கிறாங்க வளசரவாக்கம் காவல் நிலையத்தில். அளித்த கொஞ்ச நாளில் அந்த புகாரை வாபஸ் பெற்றிருக்கிறாங்க. நான் வந்து புகாரை வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் வளசரவாக்க நீதிமன்றம் அமர்வு என்ன சொல்லியிருக்குன்னா, என்னதான் நீங்கள் இந்த வழக்கை வாபஸ் வாங்கினாலும் இதை ஒரு பாலியல் வன்புணர்வு வழக்காக விசாரிப்பதற்கு காவல்துறைக்கு முழு அதிகாரம் இருக்கிறது. அதனால் நாங்கள் இந்த வழக்கை க்ளோஸ் பண்ண முடியாது. இப்படி ஏமாத்திட்டாரு அப்படிங்கிறத விட பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிற ஒரு போர்ஷனில் போய் நாங்கள் இந்த வழக்கை விசாரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை இந்த வழக்கை கையில் எடுக்கிறாங்க. காவல்துறை கையில் எடுக்கும் பொழுது தான் சீமான் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, நான் ஹைகோர்ட்டுக்கே போவேன், என்ன வளசரவாக்கம் கோர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டில் போய் கேட்டுக்கிறாரு. இந்த வழக்கை முழுமதியாக எந்த ஆதாரமும் இந்த வழக்கில் கிடையாது, இந்த வழக்கு விஜயலட்சுமி எனக்கு யாருன்னே தெரியாது, இந்த வழக்கை முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருக்காரு. இல்லை இல்லை இது ஒரு பெண் சம்மந்தப்பட்ட விஷயம், வழக்கை தள்ளுபடி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றம் சொல்லி அனுப்பி விட்டுட்டாங்க. மறுபடியும் வளசரவாக்கம் காவல் நிலையத்திலிருந்தும் சரி நீதிமன்றத்திலிருந்தும் சரி சீமான் அவர்கள் நேரில் ஆஜராக வேண்டும் இந்த வழக்கில் அப்படின்னு சொல்லிட்டு பல இது இவர் சொல்லிட்டார், என்னால் நேரில் ஆஜராக முடியாது முடியாது முடியாதுன்னு 3 தடவை சொல்லிட்டாரு. 3 தடவை சம்மன் அனுப்பி 3வது முறையும் அவர் போல. 4வது முறை தான் அவருடைய வீட்டின் வெளியில் அந்த ஒரு சம்மன் ஒட்டப்பட்டது, ஒரு அறிவிப்பு ஒட்டப்பட்டது. அந்த அறிவிப்பிற்கு பின்னரே சீமான் அவர்கள் காவல் நிலையத்திற்கு சென்றார். அதுவும் பல பிரச்சனைகள் ஆகி அதற்கப்புறம் தான் நான் வாரேன் அப்படின்ட்டு ஒரு முடிவே எடுத்தார். அந்த அவருடைய வீட்டு காவலாளி மதிப்பிற்குரியவர், அவரையே அடித்து இழுத்துட்டு போனப்புறம் தான் சீமானு குறைச்சிருக்கு போல, சரி எதுவும் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு இருந்திருக்காரு. நான் காவல் நிலையத்துக்கு விசாரணைக்கு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்ட பிறகு என்ன நடந்திருக்குன்னா, காவல்துறை வர சொன்னது ஒரு டைமில், இவர் போனது மற்றொரு டைமில். காவல்துறை என்ன சொல்லியிருந்தாங்க அந்த அறிவிப்புலன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மார்ச் 1ஆம் தேதி காலையில் 11 மணி அளவில் நீங்கள் காவல் நிலையத்தில் இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. இவர் என்னால் 11 மணிக்கு வர முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. வீடியோ ஆதாரம் இருக்குது. அப்படி சொன்ன சீமானவர்கள் நான் 6 மணிக்கு தான் வருவேன்னு சொல்லியிருக்காரு. சரி 6 மணிக்கு நீ வாங்கன்னு சொல்லியாச்சு. 6 மணிக்கு வந்த சீமானை நம்ம காவல்துறை எப்படிப்பட்ட ஆள், என்னையாடா நீ ஒன் டைமுக்கு வர சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு 6 மணிலேருந்து 10 மணி வரை வெயிட் பண்ண வச்சுருக்கிறாங்க. ரோட்லேயே, கார்லேயே உட்காந்துருக்காரு, ஹோட்டலில் இருந்திருக்கிறாரு, காரில் இருந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரங்கள் வெயிட் பண்ணியிருக்கிறாரு. 6 மணிக்கு இவர் வாரேன்னு சொன்னது 10 மணிக்கு தான் நான் உங்களை சந்திப்போன்னு காவல்துறை ஆர்டரு, வேறு எதுவும் செய்ய முடியாது. 10 மணிக்கு போய் காவல்துறை சந்திச்சார். அப்படி அவர் 10 மணிக்கு போய் சந்திக்கும் போது தான் அங்கே பயங்கர கூட்டம். அந்த வளசரவாக்கம் அந்த ஏரியாவில் அந்த காவல் நிலையம் இருக்கக்கூடிய பகுதிகளில் கடைகள் எல்லாம் அடைச்சிருக்கிறாங்க. ஒரு பாதி தூரத்துக்கு போலீஸார் பேரிக்காடெல்லாம் போட்டு வச்சுருக்கிறாங்க. 100க்கும் மேற்பட்ட போலீஸார் குவிக்கப்பட்டிருந்தாங்க. இது எதுக்காக இதுக்கு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் இரவு 10 மணி என்றும் பாராமல் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகளும் தங்கைகளும் அங்கே சூழ்ந்திருக்கிறாங்க. ஒரு பெண் கதறி அழுகுறாங்க, சீமானண்ண சீமானண்ண அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை எந்த ஊர் தியாகியை இப்படி அரெஸ்ட் பண்ணி, இல்லாட்டி அரெஸ்ட் கூட பண்ணலை, அவர் வந்து விசாரணைக்கு தான் போகிறாரு. இன்னொரு பக்கம் என்ன பேச்சு ஓடுச்சு, இதுக்கெல்லாம் என்ன காரணம்ட்டு நான் சொல்லிடுறேன். இன்னொரு பக்கம் என்ன பேச்சு ஓடுச்சுன்னா, இப்படி இவரை விசாரணைக்குன்னு கூப்பிட்டு கைது பண்ணுறதா பிளான் இருக்கிற மாதிரி இன்னொரு சைடு ஓடிட்டு இருந்துச்சு. அதனால தான் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகளும் தங்கைகளும் அங்கே குவிஞ்சதுக்கான காரணமாக இருக்கும்ட்டு நான் பார்க்குறேன். ஆமாங்க, காவல் நிலையமும் நீதிமன்றமும் இத்தனை தடவை அழைப்பு விடுத்தும் நான் வரமாட்டேன்னு நிற்கிற ஒரு மனுஷனை காவல்துறை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு, பிடிவாரண்டு கொடுக்கறதுக்கு நீதிமன்றத்துக்கு முழு அதிகாரம் இருக்குது, காவல்துறைக்கும் அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ள வேண்டும். அப்புறம் வழக்கு விசாரணை சரமாரியாக போயிருக்கு அப்படின்ட்டு தெரிய வருது. இந்த வழக்கு விசாரணை முடிஞ்சு வெளியே வந்த சீமான் மறுபடியும் நான் சர்ச்சைக்குரிய விதமாக தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாரு. உங்களுக்கே தெரியுது சீமான் சில அரசியல் நோக்கங்களுக்காக இந்த விஷயத்தை மறுபடியும் தோண்டி வெளியே கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நீங்கள் அந்த விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ரியாக்ட் பண்ண பண்ண வெடிக்க வெடிக்க அது கூட கொஞ்சம் தான் நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். அப்போ தான் வழக்கு விசாரணை முடிச்சு வெளியே வருது. கிட்டத்தட்ட 53 கேள்விகளுக்கு மேல் சீமானுக்கு எதிராக கேட்கப்பட்டதாக காவல் நிலையத்தில் கூறப்படுகிறது. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஏன் வெளியே வந்தும் பேட்டி கொடுத்தீங்க? வெளியே வந்து நீங்கள் கொடுத்த பேட்டியில் நீங்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறீங்க? விஜயலட்சுமிக்கும் எனக்கும் 6 மாத காலங்கள் தொடர்பு இருந்துச்சு.
ஆனால் அந்த ஆனால் சொல்லிட்டு நீங்கள் ஒன்று சொன்னீங்க பார்த்தீங்களா ஒரு விஷயம், நான் ஒன்றும் வயதிற்கு வந்த உடனே ஒரு பெண் பிள்ளையை தூக்கிட்டு போய் நான் இப்படி கற்பழிக்கலையே, நான் யாருக்கனே என்னை விரும்பி வந்த அவங்களா விருப்பப்பட்டு தானே என் கூட வந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறீங்க. சரி, அவங்க விருப்பப்பட்டு வந்துட்டாங்க, சரி, உங்களுடைய விருப்பம் இல்லாமல் இந்த தப்பு நடந்துச்சா? அப்போ நீங்கள் உங்கள் வாயாலேயே நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, நானும் விஜயலட்சுமியும் ஒன்றா இருந்தது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறது தான் மக்கள் இங்கே புரிஞ்சுக்கிடுவாங்க. ஒரு விஷயம், அந்த காவல் நிலையத்திற்கும் நீதிமன்றத்திலையும் நான் ஆஜராகாததுக்கு முக்கிய காரணமாக சீமான் ஒன்று சொல்கிறாரு, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பல வழக்கு, அதாவது பெரியார் பற்றி பேசின வழக்கில் கிட்டத்தட்ட 75 வழக்குகள் என் மேல் பதியப்பட்டிருக்கிறது. அங்கங்கே கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் எந்த இடத்துக்கு போவேன்? இப்படி மொத்தமாக ஒரே இடத்துல கூப்பிட்டு 3 நாள் இந்த கேஸை முடிச்சாகணும்னா நான் என்ன பண்ணுவேன்? சீமானுக்கு என்ன 10 கையும் 10 தலையுமா இருக்குது 10 இடத்துக்கு போகிறதுக்கு? ஒரு இடத்துக்கு தான் என்னால் போக முடியும். எல்லா இடத்துலையும் ஒரே நேரத்தில் கூப்பிட்றாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவர் வைக்கிறாரு. இந்த ஒரு நீதிமன்றம் கிட்டத்தட்ட 3 முறைக்கும் மேல் காவல் நிலையமாக இருக்கட்டும், 3 முறைக்கு மேல் சம்மான் அனுப்பியும் சீமான் போகவில்லை அப்படிங்கிறது தான் இங்கே விஷயமாக பார்க்கப்படுது. மறுபடியும் வெளியே வந்து கொடுத்த ஒரு பேட்டியில், மக்களால் ரசிக்கப்படும் ஒருவர் அரசியல் கட்சி தலைவரை இப்படி நீங்கள் பேசலாமா அப்படின்ட்டு கேட்குறாரு.
அரசியல் கட்சி தலைவரை நீங்கள்லாம் இப்படி பேசலாமா? ஒரு அரசியல் கட்சி தலைவரை, மக்களால் நேசிக்கப்படக்கூடிய இவ்வளவு பேர் மதிக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்கள்லாம் இப்படி பேசலாமா? இப்படி
மக்களால் மதிக்கப்படும் ஒருவர் ஒரு தமிழர். நீங்கள் தமிழ் தமிழ் தான் சுற்றிக்கிட்டு அலையிறீங்க. தமிழர், தமிழ் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தது சீமான்? ஒருவனுக்கு ஒருத்தி என்ற தத்துவத்தை தமிழ் உங்களுக்கு சொல்லித்தரவில்லையா? ஒழுக்கத்துடன் வாழ வேண்டும் என்ற ஒழுக்க நெறியை தமிழ் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கவில்லையா? சும்மா தமிழ் தமிழ்னு சொன்னால் மட்டும் பத்தாது, தமிழ் என்ன கற்றுக் கொடுத்துருக்குன்ட்டு அதன்படி வாழ பழகணும் சீமான் அவர்கள். யாரும் இங்கே இல்லாத பொல்லாததை சொல்லிக்கிட்டு சுற்றிட்டு இருக்கல. நீங்கள் செஞ்ச தப்பு அது 15 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச தப்பாக இருந்தானே, 6 மாதத்துக்கு முன்னாடி செஞ்ச தப்பாக இருந்தானே, தப்பு தப்பு தான். 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை ஏன் தோண்டக்கூடாது, ஏன் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற கேள்வியும் எனக்கு உருவாகுது. அதே இதை தான் நான் உங்கள்கிட்ட திருப்பி கேட்குறேன். ஒரு அரசியல் மக்களால் ரசிக்கப்படும் ஒருவர், ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் இப்படி ஒரு தப்பை செய்யலாமா? ஒரு நடிகைக்கு காசு கொடுத்து இல்லாட்டி இப்படி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றலாமா? இல்லாட்டி இப்படி தப்பாக இருக்கலாமா? நீங்களே சொல்லுங்கள். அதே மாதிரி பழி போடாதீங்கன்னு பழி போடாதீங்கன்ட்டு அவர் அழுத்தமாக சொல்கிறாரு. யாரும் இங்கு பழி போடவில்லை, நடந்த உண்மையை தான் கூறுகின்றனர். யாரும் அங்கே வந்து வீடியோ எடுத்து வச்சுட்டு சொல்ல முடியாது. அந்த நடிகை விஜயலட்சுமி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் மக்கள் பேச முடியும். நீங்கள் அதுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கீங்களான்னு கேட்டால் இல்லை. உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டோம்னா நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்டு எங்களை திருப்பி தான் விடுதீங்களே தவிர நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலை நீங்கள் கொடுக்கல, கொடுக்க போகிறதும் கிடையாது. இன்னும் 2 கோடி மேட்ரு இருக்குது. அந்த 2 கோடி மேட்டரை எப்போ அவர் வெளியே சொல்ல போகிறாருன்னு யாருக்குமே தெரியாது. இப்போ அவர் சொன்னது, முச்சந்தியில் நின்று ஒரு காதலி கத்திக்கிட்டு இருக்கா. சரி, காதலிச்சோம் காதலிச்சோம் காதலருன்னு இருந்தாங்க. காதலி அப்படிங்கிறவ இப்படி தான் ஒரு காதலனை அசிங்கப்படுத்துவாளான்னு கேட்குறீங்க. அதே தான் நானும் கேட்குறேன். ஒரு காதலி எவ்வளவு காதலிச்சிருந்தா இவ்வளோ தூரம் கதறிக்கிட்டு நிற்பாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். இப்படியே பேசி பேசி என்னை முதல்வராக்கி விட்டுறதான் அப்பனும் மகனும் சும்மா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை சொல்லியிருக்கிறாரு.
அதாவது ஒரு பெண் வழக்கில் இருக்கிறவரை முதல்வராக்கணும்னு நினைக்கிற தமிழக மக்கள் அவ்வளோ முட்டாள் கிடையாது சீமான் அவர்களே. அவர்களுக்கும் அறிவு இருக்குது. நீங்கள் என்ன சொன்னாலும் அதை குருட்டுத்தனமாக நம்புகிற உங்களுடைய தம்பிகளும் இங்கே யாரும் கிடையாது. எல்லாருக்கும் சுய அறிவு இருக்குது, சொந்த அறிவு இருக்குது. எல்லோரும் யோசிச்சு தான் முடிவெடுப்பாங்கன்ட்டு நான் நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. சீமான் அவர்கள் இப்படி மாற்றி மாற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார், அதை பற்றியும் உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு மார்ச் 1ஆம் தேதி நம்ம தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனல் சார்பாக. நம்ம பயணம் தொடரும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.